அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். அக்ஷய திருதியை அன்று செய்ய வேண்டிய பரிகாரம் இதை போன வருடம் கூட நீங்க செஞ்சிருப்பீங்க. இந்த பரிகாரம் எதற்கு அப்படின்னு கேட்டா, நகைகள் நிறைய சேருவதற்கு இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். செலவே இல்லாத பரிகாரம், நிச்சயமா எல்லாரும் செய்யுங்க. என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சிகப்பு கலர் துணியை வந்து எடுத்துக்கங்க. எடுத்துட்டு அதுல வந்து நீங்க கொஞ்சமா குங்குமம் மற்றும் குங்குமப்பூ பன்னீர்ல அல்லது கங்கா ஜலத்துல கலந்து அந்த சிகப்பு துணியில சொஸ்திக் போட்டுக்கோங்க. ஆனா நான் உங்களுக்கு இங்க உங்களுக்கு தெரிவதற்காக மஞ்சள்ல சொஸ்திக் போட்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் பூஜை செய்யும்போது ஒரு சிகப்பு துணி வந்து எடுத்துக்கோங்க. சின்னதாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சமாக குங்குமம் குங்குமப்பூ விட்டு நல்லா வந்து நீங்கள் கலந்துக்கணும். அதற்கு பிறகு தண்ணீர் விடலாம், அல்லது கங்கா ஜலம் விடலாம், அல்லது பன்னீர் விடலாம். பன்னீர் விட்டால் வாசனையாக இருக்கும், அல்லது கங்கா ஜலம் விடலாம், ரொம்ப சிறப்பு கங்கா. இது ரெண்டும் இல்லைன்னா வெறும் தண்ணீர் வந்து விடலாம். விட்டு நல்லா குழச்சி இந்த மாதிரி நீங்கள் வந்து சொஸ்திக் போட்டுக்கோங்க. இந்த மஞ்சளில் வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கிறேன். ஏன்னா சிகப்பு துணியில் உங்களுக்கு தெரியாது அப்படின்றதுக்காக. ஆனால் பரிகாரம் பண்ணும்போது சிகப்பாக தான் நாம் குங்குமத்தில் தான் வந்து போடணும். போட்டுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஏலக்காய், பெரிய ஏலக்காயாக இருக்கணும். அந்த ஏலக்காய் பச்சை பசேல்னு இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு ஏலக்காய். ஒருவேளை பெருசாக கிடையாது, பச்சை பசேல் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட எந்த ஏலக்காய் இருக்கோ அதை வைங்க. கடையில் போயிட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா பச்சை பசேல் அப்படின்னு தான் இருக்கும். அதற்கு பிறகு வந்து பெரிய ஏலக்காயை வச்சுட்டீங்க. இப்போ ஒரு சிகப்பு துணி எடுத்துட்டீங்க, அதில் சொஸ்திக் போட்டுட்டீங்க. அதற்கு பிறகு வந்து ஒரு பாக்கு. இந்த பாக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பச்சை பாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாம் பயன்படுத்துகிற பாக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதை கட் பண்ணி வெயிலில் காய வச்சாங்கன்னா அந்த ப்ரௌன் கலரில் வரும். ஆனால் பச்சை பாக்கு இப்படி தான் இருக்கும். ஒரு பச்சை பாக்கு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு மஞ்சள், கொம்பு மஞ்சள் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்போது இதற்கு தேவையானது மூன்றே மூன்று. ஒரு ஏலக்காய், ஒரு பச்சை பாக்கு, ஒரு கொம்பு மஞ்சள் எடுத்துக்கணும். சொஸ்திக் வந்து நம்ம போட்டுக்கணும். சிகப்பு துணி, ஒரு பிட்டு துணி இருக்கணும், புது துணி தான் இருக்கணும். இப்போ வந்து நம்ம தண்ணீரில் நினச்சி நம்ம நல்லா இந்த துணியில் போட்டுட்டோம்னா அது அப்படியே துணியிலேயே இருக்கும். இது எல்லாத்தையும் வச்சு ஒரு தட்டில் வச்சுடுங்க. வச்சுட்டு சுவாமி கிட்ட நாளைய தினம் வைங்க. காலையில் நீங்கள் பூஜை பண்ணுவீங்க இல்லையா, அந்த ஒரு பூஜையில் இந்த ஒரு நீங்கள் தயார் பண்ண இந்த பிளேட்டை வந்து மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து குபேர பூஜை அதெல்லாம் பண்ணுவீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணி முடிச்சுட்டு தூப தீப ஆரத்தி நைவேத்தியம் எல்லாம் காட்டிய பிறகு நீங்கள் இந்த மூட்டையை கொண்டு போயிட்டு பீரோவில் வச்சுடுங்க. இதற்கு வந்து நீங்கள் தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகளில், செவ்வாய்க்கிழமைகளில், அமாவாசை, பௌர்ணமி, நல்ல நாட்களில் நீங்கள் வந்து தூபத்தை வந்து காட்டிட்டே வாங்க. இதன் மூலமாக நகைகள் சேரும். போன வருடமும் இதை நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் செஞ்சிருந்தீங்க அப்படின்னா அந்த மூட்டையை எடுத்துடுங்க. எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் கால்படாத இடத்துல அரச மரத்துக்கு கீழே போட்டுடுங்க. மறுபடியும் புதுசாக தயார் பண்ணி நீங்கள் வந்து செய்யுங்க. இதன் மூலமாக நகைகள் வந்து ஆகர்ஷணம் ஆகும். ரொம்ப ஒரு அற்புதமான பரிகாரம், எல்லாரும் செய்யுங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நகைகள் வந்து அவ்வளவு அதிகமாக இருக்குது. அதை நாம் பெறணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் தொடர்ந்து செய்வதின் மூலமாக நிச்சயமாக நமக்கு வந்து அந்த நகைகள் சேருகின்ற யோகம் என்பது ஏற்படும். அடுத்து நாளைய தினம் ஒரு அற்புதமான நிகழ்வு காஞ்சிபுரத்தில் நடக்க இருக்கு. அதற்கு ஒரு தனி வீடியோ போட்டிருக்கிறேன். அடுத்து அக்ஷய திருத்தியை என்று செலவில்லாத பரிகாரம் ஒன்று, அதற்கும் தனி வீடியோ போட்டிருக்கிறேன். நம்முடைய Advaita 786லையும் வீடியோ போட்டிருக்கிறேன். தேவைப்படுபவர்கள், இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடியவர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். ரொம்பவே அற்புதமான ஒரு பரிகாரம். அடுத்து பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா அக்ஷய திருத்தியை என்று செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இருக்கு. கடன் அடையணும் அப்படின்னா செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இருக்கு. இதெல்லாம் வேணுமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்து குபேர பூஜை வந்து எப்படி செய்யணும், அது உங்களுக்கு தேவையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. முடிஞ்சா எல்லாத்துக்கும் தனித்தனியாக 3 வீடியோக்களாக கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு வீடியோவாக கொடுக்க பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஒரு பூஜையை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், காலையில் செய்யலாம், மாலையில் செய்யலாம். உங்களுடைய விருப்பம் போல இந்த பூஜையை வந்து செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.